ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டியில் ஒரு சூப்பரான ஒரு சாதனையை வந்து ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து செஞ்சிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு சதத்தை அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவுட் சைடு ஏசியாவில் ஒரு சூப்பரான ஒரு சாதனையும் செஞ்சிருக்காருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் வந்து ஒரு பிளேயர் வந்து விக்கெட் கீப்பராக இந்த இந்தியன் அணியா இந்தியன் அணியில பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் தோனி வந்து நூற்றி நாற்பத்தி நாலு ரன்களை வந்து அவுட் சைடு ஏசியாவில் அடிச்சிருப்பாரு. அது வந்து இந்தியன் விக்கெட் கீப்பர் அடிச்ச அதிகபட்சமான ரன். அந்த ஒரு ரன்னை வந்து இன்னைக்கு பீட் பண்ணியிருக்காரு ரிஷப் பண்ட். அது மட்டும் இல்லாமல் அவுட் சைடு ஏசியாவில், அதாவது மொத்தமாக நம்ம ஏசியன் கண்ட்ரியில் இருக்க ஸ்ரீலங்காவாகட்டும், பங்களாதேஷ் ஆகட்டும், இந்தியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்கானிஸ்தான், இந்த மாதிரி அணிகளுக்குள்ள இருக்கிற ஒரு விக்கெட் கீப்பர் வந்து அவுட் சைடு ஏசியாவுக்கு போயிட்டு வந்து அதிகபட்சமாக ஸ்கோர் பண்ணது யாருனாக்கா முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்களை அடிச்சிருந்தாரு. அதை வந்து இப்போ சமன் பண்ணியிருக்காருன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரன்கள் அடிச்சிருந்தாக்கா அதாவது முஸ்தபிசுர் ரஹ ரஹீமோடைய சாதனையை வந்து அவர் பீட் பண்ணியிருப்பாரு. பட் அந்த ஒரு ரன் அடிக்கல. பட் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் என்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு விக்கெட் கீப்பர் ஒரு இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சகாக்கு பிறகு வந்து ஒரு குறுகிய காலகட்டத்திலே வந்து இங்கிலாந்தில் ஒரு செஞ்சுரி, இப்போ வந்து ஒரு செஞ்சுரி மிஸ் பண்ணி முன்னாடி இப்போ ஒரு செஞ்சுரி அடித்து ஒரு சூப்பரான ஒரு சாதனை பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இந்தியன் அணி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்களை இப்போதைக்கு குவிச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்தியன் அணிக்கு இது மிகப்பெரிய ஒரு டோட்டலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இன்னிங்ஸ் வெற்றிகள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்டோட ஆட்டத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.